பாரு, நியூ இயர் அன்றைக்கி ஷூட்டிங் இருக்காதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். சம்டைம்ஸ் இருக்கும். ஓகே, பயங்கரமான ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. மொத்தமாக டோட்டல் சீரியல்லையுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ட்ராக்னா எஸ்பிஎஸ்லேயும் ஐயனார் துணையிலையும் அங்கே பல்லவன் வேற கோச்சிட்டு போகிறாரு. அந்த ஒரு ட்ராக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ணாமலை கூட இங்கே எங்கே இருக்கார், கொஞ்சம் மறைஞ்சிருக்கிறது, அது ஒரு மாதிரி ஃபைன் பண்ணிட்டாங்க. அது எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஒரு ட்விஸ்ட்டாக தெரில. பட் ஆனால் இந்த பக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே ஜெயிலில், அதாவது சிறையில், போலீஸ் ஸ்டேஷன் வேறு சிறை வேறு, அது வந்து கொஞ்சம் இன்னும் அதிரடியாக காமிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறேன்னா களத்தில் இறங்கிட்டாங்கன்னு சொல்லலாம் பிஎஸ் டீம். ஸோ பயங்கரமான ஒரு ட்ராக்கு மொத்த தமிழ்நாடுமே உற்று நோக்கிட்டுருக்கு, இந்த ட்ராக்கில் எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது இதில் ஏதோ பிள்ளைய வச்சு சாதிச்சிடலாம் அப்படின்ட்டு தங்கமயிலோட அவங்க அம்மா வந்து ஒரு தப்பு கணக்கு போட்டிருக்காங்க. உண்மையுமே சொன்னால் தவறான உதாரணம்ட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லணுன்னா இப்போது சரவணனுக்கு சப்போர்ட் வந்து பயங்கரமாக அதிகமாகிட்டுருக்கு. நீ நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம், அந்த பிள்ளை வேண்டான்னு சொல்லிட்டுங்க அப்படிங்கிற அளவுக்கு சரவணனுக்கு சப்போர்ட், அதாவது ரியல் லைஃப் லெவலுக்கு எல்லோரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சரவணனுக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இது. ஏன்னா சரவணன் இப்போ கூட போலீஸ்கிட்ட கேட்டது என்னென்னா, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பழி போடுங்க, ஆனால் என்னோடய பேரண்ட்ஸை என்னோடய குடும்பத்தை எதுவும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எல்லாருமே அப்படி தான் நினைப்போம். நம்ம ஃபேமிலி நம்மளால் கஷ்டப்படும் போது என்னை என்ன வேணாலும் பண்ணுங்கள், என் ஃபே ஃபேமிலியை விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. ஸோ அந்த மாதிரி சரவணன் ஸோ ஒரு பயங்கரமாக இந்த, அதுவும் அவங்களே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க அந்த சாட்டர்டே வந்து ஒரு பயங்கர ட்ராக்குன்ட்டு. பார்ப்போம் எனக்கு அன்றைக்கி டிஆர்பி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த அளவுக்குலாம் மென்ஷன் பண்ணுறாங்களே, ஸோ அது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். ஸோ இந்த வருஷம் வந்து ஆரம்பத்தில் ஒரு பெரிய ஆதிக்கத்தை பிஎஸ் டூ ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் தங்கமயில் இதில் ஏதோ தப்பு கணக்கு போட்டு விட்டுட்டு இருந்தாலும் அவங்க அம்மா வீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப கவனிக்கக்கூடியது. எப்படிங்க அந்த பையன் வீட்லேயும் அந்த குடும்பத்தையும் ஏற்றுக்குவாங்க. எக்ஸ்ட்ரா என்ன என்ன சொல்கிறதுனா, இந்த மாதிரி வரும்போது என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். நான் இது ரியல் லைஃபோட ஒன்றி சொல்கிறேன், என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்னு தான் மாப்பிள்ளை வீட்டு சைடு நினைப்பாங்க. ஒரு துளி கூட இறங்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒருத்தரை போய் சீண்டும் போது, அதுவும் தப்பே பண்ணாமல் இப்படி சீண்டும் போது இன்னும் அவங்க ஃபோர்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ தங்கமயில் வீட்டிலேருந்து அவ்வளோ சந்தோஷமாக அவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க, வருஷத்தோட முதல் நாள் ஷூட் அப்படின்ட்டு. ஸோ எனிவேஸ், ஒரு பயங்கர பரபரப்பான கதைக்களம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டேடியம்.